உலகத்தில் பல நாடுகள் அதிகரித்த சனத்தொகை மற்றும் அதிநவீன வசதிகளை கொண்ட கொண்ட சுற்றுலா மேம்பாடு குறித்த சிந்தனைகளால் வந்து இன்று நவீன கண்டுபிடிப்புகளை உருவாக்குவதிலே மிக ஆர்வம் காட்டி வருகின்றன. குறிப்பாக India உள்ளிட்ட நாடுகள், India உள்ளிட்ட அதிகரித்த சனத்தொகை உள்ள நாடுகள் இன்று சந்தித்திருக்கின்ற மிக முக்கியமான நெருக்கடிகளிலே ஒன்று வந்து வாகன நெரிசல். வீதிகளிலே மிக மோசமான வாகன நெருக்கடி நெருக்கடிகளை சந்தித்திருக்கின்ற இந்திய நகரங்களுடைய பட்ட பட்டியலிலே வந்து சென்னை, மும்பை, பெங்களூர் போன்ற நகரங்கள் குறிப்பிடப்படுகின்றது. மிக உச்ச அளவிலே வாகன நெரிசலை தினசரி சந்தித்து கொண்டிருக்கின்ற நகரங்களாக இவை மாறியிருக்கின்றன. இந்த சூழ்நிலையிலே இன்று உலகத்தில் பல நாடுகள் தேடிக்கொண்டிருக்கின்ற flying taxi என்கின்ற பறக்கும் வாடகை வாகன சேவையினை வந்து துபாய் போன்ற நாடுகள் மிக தீவிரமாக உருவாக்குவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற நிலைமையிலே இந்தியாவிலே, அதுவும் தமிழ்நாட்டிலே அந்த பறக்கும் டாக்ஸியை உருவாக்கி மிக விரைவில், குறிப்பாக அடுத்த ஆண்டிலே அந்த சேவை வந்து பயன்பாட்டிற்கு வரும் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மிக மகிழ்ச்சியான செய்தி வந்து இன்றைக்கு சமூக ஊடகங்களிலே வெளியிடப்பட்டிருக்கின்றது. அது குறித்து பார்ப்பதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது J Z Tamil A to Z. தொடர்ந்து உங் எங்களுடைய வீடியோக்களுக்கு உங்களுடைய பூரணமான ஒத்துழைப்பை வழங்கல். தொடர்ந்து இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். flying taxi துபாய் உள்ளிட்ட வளர் சுற்றுலாத்துறையிலே மிக உச்ச அளவிலே வளர்ந்திருக்கின்ற நாடுகள் தங்களுடைய நாட்டுக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளை கவருவதற்காகவும் தங்களுடைய தங்களுடைய நாடுகளிலே ஏற்பட்டிருக்கின்ற வீதிகளிலே ஏற்பட்டிரு தங்கள் நாட்டு வீதிகளிலே ஏற்பட்டிருக்கின்ற அதிகரித்த வாகன நெரிசலை குறைக்கும் நோக்கிலும் பயணங்களை இலகுபடுத்தும் நோக்கிலும் வந்து flying taxi என்ற ஒரு வாகனத்தை பறக்கும் வாடகை வாகன சேவையினை உருவாக்குவதற்கான முயற்சியிலே இறங்கி இருக்கின்றன. அதற்கான முயற்சிகள் எத்தகையது என்பதை முன் முன் இந்த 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 சேனலிலே வந்து பிறிதொரு வீடியோவிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதை நீங்கள் பார்வையிடலாம். இந்த நிலை இந்த நிலைமை வந்து துபாய் மட்டுமல்ல, உலகத்திலே சீனா, பிரிட்டன் போன்ற நாடுகளும் இவ்வாறான பறக்கும் வாடகை வாகனங்களை உருவாக்குவதிலே தீவிரமாக முயன்று கொண்டிருக்கின்ற நிலைமையிலே அண்மையிலே மகேந்திரா குழுமத்தினுடைய மகேந்திரா வாகன குழு வாகன உற்பத்தி நிறுவன குழும குழுமத்தினுடைய தலைவர் ananth mahendra வந்து வெளியிட்டிருக்கின்றார். இ பிளேன் என்ற ஒரு நிறுவனம் நிறுவனம் ஊடாக சென்னை டபுள் I T என்ற அமைப்பும் இணைந்து சென்னையிலே, அதாவது தமிழ்நாட்டிலே வந்து பறக்கும் வாடகை வாகனத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே மக்களுடைய பயன்பாட்டுக்கு வரும் என்று குறிப்பிடப்படுகின்றது. நாங்கள் முன்னரே குறிப்பிட்டது போன்று பெங்களூர், மும்பை, சென்னை போன்ற நகரங்கள் இந்தியாவினுடைய மிக முக்கியமான நகரங்கள்.
உச்ச அளவிலான வாகன நெரிசலினாலே முடங்குகின்ற நிலைமையிலே இந்த வாடகை வாகன சேவை என்பது இந்திய மக்களால் அதிகம் வரவேற்கப்படும் ஒன்றாக மாறியிருக்கின்ற நிலைமையிலே இந்த வாடகை வாகன வாகனத்தை ஈப்பிளைனை வந்து உருவாக்கி இருக்கின்றார்கள். ஒரு முறை முழுமையாக பேட்டரியை சார்ஜ் செய்தால் சுமார் இருநூறு கிலோமீட்டர் தூரம் பயணிக்கக்கூடிய வகையிலே இந்த வாகனம் வந்து தயாரிக்கப்பட்டிருக்கிறது. முழுக்க முழுக்க மின்சாரத்திலே இயங்குகின்ற இந்த வாகனத்தில் வந்து இருவர் பயணிக்க முடியும் என்று சொல்லி இதண்டிருக்கின்ற கணித்திருக்கின்றார்கள். அதனுடைய மாதிரி வடிவம் வந்து தற்போது வெளியிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ananth mahendra அவர்களாலே வெளியிடப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே இந்த வாடகை வாகனம் வந்து சந்தைக்கு வருகின்ற போது, குறிப்பாக மக்களுடைய பயன்பாட்டிற்கு வருகின்ற போது, அது மக்களிடத்தே உச்ச அளவிலான ஒரு உச்ச அளவிலான ஒரு நம்பிக்கையை மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று சொல்லி ஆய்வாளர்கள் கருதுகின்றார்கள். மீண்டும் நாளை இன்னொரு வீடியோ பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.